யாழ் மண்ணில் முதலில் தடம் பதித்து பாரம்பரியத்துடன் கூடிய தரமான மலிவான பொருட்கள் எனவுக்கு அன்னி நாகா ஃபுட் சிட்டி. அன்னி நாகா ஃபுட் சிட்டி.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். உள்ளூராட்சி சபையை கைப்பற்றிக் கொள்ளும் நோக்கில் தேசிய மக்கள் சக்தி மக்களுடன் நேரடி கலந்துரையாடல். மக்களை தேசிய பொருளாதாரத்தில் ஈடுபடுத்த தேவையான முதலீடுகளை கிராமங்களுக்கு கொண்டுவர நடவடிக்கை. ஹரிணி அமரசூரிய தெரிவிப்பு. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. Sri Lanka ஜனாதிபதி தெரிவிப்பு. வவுனியாவில் தமிழ் மொழியில் தண்டபத்திரம் கோரிய சாரதி கைது செய்து தடுப்பு காவலில் வைத்துள்ள காவல்துறை. கொட்டாஞ்சேனையில் மகிழுந்து ஒன்றின் மீது துப்பாக்கி பிரயோகம், சந்தேக நபர் தப்பியோட்டம். தாயகத்தில் புத்தாண்டை வரவேற்க தயாராகும் மக்கள், விசேட பேருந்துகளும் சேவையில். இனி தொடர்பான விரிவான செய்திகள். தேசிய மக்கள் சக்தி வேட்பாளர்கள் உள்ளூராட்சி சபையை கைப்பற்றிக் கொள்ளும் நோக்கில் தீவிரமான முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றனர். குறிப்பாக Sri Lanka ஜனாதிபதி, பிரதமர் உட்பட்ட பலர் மக்கள் சந்திப்புகளில் ஈடுபட்டு வருகின்றனர். தேசிய மக்கள் சக்தியின் மன்னார் நானாட்டான் பிரதேச சபை வேட்பாளர்களை ஆதரித்து நேற்றைய தினம் நானாட்டான் பிரதான மண்டபத்தில் வேட்பாளர் அறிமுக கூட்டம் இடம்பெற்றது. இதன்போது தேசிய மக்கள் சக்தியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களான ம ஜெகதீஸ்வரன், சே திலகநாதன் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய குறித்த கூட்டத்தில் கலந்து கொண்டு வேட்பாளர்களை ஆதரித்து உரை நிகழ்த்தினார். இதன்போது பல நூற்றுக்கணக்கானவர்கள் கலந்து கொண்டிருந்தனர். பிரதமரின் மன்னார் பயணத்தை முன்னிட்டு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் அனைத்து பகுதிகளிலும் புதிய திட்டங்களை ஆரம்பித்து கிராமிய மக்களை தேசிய பொருளாதாரத்தில் ஈடுபடுத்த தேவையான முதலீடுகளை கிராமங்களுக்கு கொண்டு வர அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருவதாக Sri Lanka பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். மன்னார் நானாட்டான் பகுதியில் நேற்று இடம்பெற்ற பொதுமக்கள் சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே பிரதமர் இதனை தெரிவித்துள்ளார்.
இலங்கை தீர்க்கமான கட்டத்தை அடைந்துள்ளதாகவும் தேசிய மக்கள் சக்தி மக்களின் எதிர்பார்ப்பை புரிந்து கொண்ட அரசாங்கம் எனவும் Sri Lanka பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். நாட்டில் நிலவிய ஊழல் அரசியலை ஒழிக்க இனமத வேறுபாடுகளை கடந்து மக்கள் ஊழலுக்கு எதிராக வாக்களித்ததாகவும் இதன் விளைவாக anura kumara dissanayake இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன் பின்னர் வரலாற்றை மாற்றும் ஒரு நாடாளுமன்றத்தை தாம் உருவாக்கியதாகவும் இன்று அந்த நாடாளுமன்றத்தில் நூற்று ஐம்பத்தி ஒன்பது உறுப்பினர்களை கொண்ட அரசாங்கம் உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இன்று நாடாளுமன்றத்தில் ஊழலுக்கு எதிரான ஒரு பெரிய குழு உள்ளதாகவும் அனைத்து இனங்களும் மதங்களும் மற்றும் பிராந்தியங்களை பிரதித்துவப்படுத்தும் ஒரு அரசாங்கம் இன்று அமைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஒரு தனி கட்சி அரசாங்கத்தை அமைத்து அனைவரையும் பிரதித்துவப்படுத்துவது இதுவே முதல் முறை எனவும் இந்த வெற்றிகள் அனைத்தும் மக்களால் அடையப்பட்டதாகவும் இதன் வெற்றியாளர்கள் அனைவரும் மக்களே எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மக்கள் அரசாங்கத்தின் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையை பாதுகாத்து அவர்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவதற்கு தாம் அர்ப்பணிப்புடன் உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தாம் நாட்டை பொறுப்பேற்கும் போது பொருளாதாரம் எவ்வளவு பலவீனமாக இருந்தது என்பது உங்களுக்கு தெரியும் எனவும் இன்று தாம் அதனையெல்லாம் மாற்றி வங்குரோத்து நிலை என்று முத்திரையை உத்தியோகபூர்வமாக அகற்றுவதில் வெற்றி பெற்றுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் இடம்பெற்ற உயிர்த்த ஞாயிறு தொடர்பான விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக Sri Lanka ஜனாதிபதி anura kumara dissanayake தெரிவித்துள்ளார். கிண்ணியா நகரசபை மைதானத்தில் இன்று மாலை இடம்பெற்ற பொதுக்கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்தவே தமது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் செயற்படுகிறது எனவும் கடந்த காலங்களில் திகன மாவனல்ல என பல பிரச்சினைகள் உருவாகியது எனவும் Sri Lanka ஜனாதிபதி anura kumara dissanayake தெரிவித்துள்ளார். அத்துடன் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சி பீடமேறி ஆறு மாதங்களே ஆகியுள்ளதாகவும் அவ்வாறான பிரச்சினைகள் எவையும் இல்லாமல் வாழ்வதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அனைவரும் நாட்டை கட்டியெழுப்ப ஒற்றுமையாக பயணிக்க வேண்டியுள்ளதாகவும் இம்முறை தேர்தலில் கிண்ணியா நகர சபை மற்றும் பிரதேச சபை அதிகாரத்தை தேசிய மக்கள் சக்திக்கு வழங்குமாறும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அம்பாறையில் நான்கு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தேசிய மக்கள் சக்தி சார்பில் தெரிவானதாகவும் நால்வரும் சிங்கள சமூகத்தை சேர்ந்தவர்கள் எனவும் இதனை கருத்தில் கொண்டு தேசிய மக்கள் சக்தி கட்சி தீர்மானத்திற்கு அமைவாக ஆதம்பாவை தேசிய பட்டியல் ஊடாக கொடுத்து முஸ்லிம் சமூகத்தை கௌரவப்படுத்தியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இனவாத பிரச்சினைகளை இந்த நாட்டில் உருவாக்க தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஒருபோதும் இடமளிக்காது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலால் இருநூற்று ஐம்பதிற்கும் மேற்பட்ட உயிர்கள் பலியானதாகவும் ஐநூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த கால ஆட்சியாளர்கள் நாட்டை நாசப்படுத்தியுள்ளதாகவும் எரிபொருள் இல்லை, எரிவாயு இல்லை, கடன் சுமை என பல இடர்களை சந்தித்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் தேசிய மக்கள் சக்தியாகிய தாம் தற்போது பொருளாதாரத்தை மீட்டுள்ளதாகவும் இதனையடுத்து அரசு சேவையை மீளெழுச்சி பெறவும் மக்களுக்கு சிறந்த சேவையை வழங்கவும் அரசாங்க துறையில் சம்பள உயர்வை ஏற்படுத்தியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வாகனங்களை இறக்குமதி செய்து அவற்றை பதிவு செய்யாமல் பயன்படுத்திய முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களது பட்டியலை விரைவில் வெளியிட உள்ளதாக Sri Lanka ஜனாதிபதி anura kumara dissanayake தெரிவித்துள்ளார். கந்தளாய் நகரில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மாகாண சபைக்கு சொந்தமான வங்கிக் கணக்கிலிருந்து அனாவசியமாக பணத்தை பெற்று அரசாங்கத்திற்கு நட்டம் ஏற்படுத்தியமைக்காக ஊவா மாகாண முன்னாள் முதலமைச்சர் கைது செய்யப்பட்டு தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாக anura kumara dissanayake தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அந்த வங்கி கணக்கை நிறைவுறுத்தி பணம் பெறுமாறு தாமே அவருக்கு அறிவுறுத்தல் வழங்கியதாகவும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தற்போது கூறி வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். எவ்வாறெனில் தற்போது கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழுவிற்கு வருமாறு அவருக்கு அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளதாகவும் முன்னைய காலங்களில் இவ்வாறான உயர்ந்த ஸ்தாபனத்தில் இருந்தவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க முடியாத நிலை காணப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போது தாம் அதனை மாற்றியுள்ளதாகவும் எந்தவொரு சந்தர்ப்பத்திலும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கோ கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழுவிற்கோ வராதவர்கள் தற்போது விசாரிக்கப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். விசாரணைகளை முன்னெடுக்க உரிய சட்ட அமுலாக்க நிறுவனங்களுக்கு தாம் சுதந்திரம் வழங்கியுள்ளதாகவும் முன்னர் காவல்துறையினருக்கு பயந்து குற்றவாளிகள் தலைமறைவாகியுள்ளதாகவும் ஆனால் தற்போது முறையாக சட்டத்தை நடைமுறைப்படுத்தும் போது காவல்துறை அதிபரே தலைமறைவாகும் நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் கடந்த காலங்களில் வாகன இறக்குமதி தடை செய்யப்பட்டிருந்த போதிலும் முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலர் வாகனங்களை கொண்டு வந்ததாகவும் அவர்கள் அத்தகைய வாகனங்களை பதிவு செய்யாமல் பயன்படுத்தியதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். எனவே அவ்வாறு சட்டவிரோதமாக வாகனங்களை பயன்படுத்திய சிலர் விரைவில் கைது செய்யப்பட உள்ளதாகவும் அவ்வாறானவர்களின் பெயர்கள் அடங்கிய நீண்ட பட்டியல் ஒன்று உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இது அரசியல் பழிவாங்கல் அல்ல, நாம் சட்டத்தை நடைமுறையாக செயற்படுத்துகிறோம் என்பதாலேயே இது காட்டுகிறது எனவும் ஜனாதிபதி anura kumara dissanayake தெரிவித்துள்ளார்.
வவுனியா குருமன்காடு சந்தியில் காவல்துறை அதிகாரி ஒருவரை தமிழ் மொழியில் தண்டபத்திரம் கோரிய சாரதியினை கைது செய்ய முற்பட்டமையினால் அவ்விடத்தில் சற்று பதற்றமான நிலைமை ஏற்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த வாகன சாரதி மீது வவுனியா போக்குவரத்து காவல்துறையினர் வழக்கு தாக்கல் மேற்கொண்டு தடுப்பு காவலில் வைத்துள்ளனர். வவுனியா குருமன்காடு சந்தியில் வாகன சாரதி ஒருவர் வர்த்தக நோக்கத்திற்காக வாகனத்தை நிறுத்தியுள்ளார். இதன்போது அங்கு வருகை தந்த போக்குவரத்து காவல்துறையினர் வாகனத்தினை அவ்விடத்திலிருந்து அகற்றுமாறு தெரிவித்துள்ளனர். எனினும் வர்த்தக நிலையத்திற்கு பொருட்களை இறக்குவதனால் சிறிது நேர கால அவகாசம் தருமாறும் வாகன சாரதி கோரிய நிலையில் போக்குவரத்து காவல்துறையினர் வாகன சாவியினை எடுத்துக்கொண்டு சென்றுள்ளனர். இதன்போது வாகனத்தினை நிறுத்த தடை செய்யப்பட்ட இடத்தில் வாகனத்தை நிறுத்தியமை என சிங்கள மொழியில் காவல்துறையினர் தண்டபத்திரம் வழங்கியுள்ளனர். இந்த நிலையில் தமக்கு என்ன குற்றம் என தெளிவில்லை எனவும் தமிழ் மொழியில் தண்டபத்திரம் தருமாறும் கோரிய நிலையில் வாகன சாரதிக்கும் போக்குவரத்து காவல்துறையினருக்கும் இடையில் வாய்த்தர்க்கம் ஏற்பட்டுள்ளது. அதன் பின்னர் அவ்விடத்திற்கு வருகை தந்த வவுனியா போக்குவரத்து காவல்துறை பொறுப்பதிகாரி கடமைக்கு இடையூறு என தெரிவித்து குறித்த வாகன சாரதியினை முச்சக்கர வண்டியில் காவல் நிலையத்திற்கு ஏற்றிச் செல்ல முற்பட்ட நிலையில் அவ்விடத்தில் பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. வாகன சாரதி மீது வவுனியா போக்குவரத்து காவல்துறையினர் வழக்கு தாக்கல் மேற்கொண்டு தடுப்பு காவலில் வைத்துள்ளனர். கொட்டாஞ்சேனை பகுதியில் நேற்றிரவு காவல்துறையினரின் உத்தரவை மீறி பயணித்த மகிழுந்து ஒன்றின் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. நபர் ஒருவர் மகிழுந்தை திருடிச் சென்ற நிலையிலேயே குறித்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளனர். கொட்டாஞ்சேனை காவல் பிரிவுக்குட்பட்ட வாசல் வீதியில் நேற்றிரவு தனது கர்ப்பிணி மனைவி மற்றும் தாயாருடன் மகிழுந்தில் வருகை தந்த நபர் ஒருவர் மகிழுந்தின் இயந்திரத்தை இயங்கச் செய்ததோடு உணவு வாங்குவதற்காக கொட்டாஞ்சேனையில் உள்ள ஒரு உணவகத்திற்கு சென்றுள்ளார். இதன்போது சாரதியின் மனைவி மற்றும் தாயார் உள்ளே இருந்தபோது நபரொருவர் திடீரென குறித்த மகிழுந்தை திருடிக்கொண்டு தப்பிச் சென்றுள்ளார். கொட்டாஞ்சேனை காவல் பிரிவுக்கு விசாரணைக்காக கெப் வாகனத்தில் வருகை தந்த மட்டக்குளிய காவல் நிலைய அதிகாரிகள் குழு தப்பிச் சென்ற மகிழுந்தை துரத்தி சென்று நிறுத்துமாறு சமிச்சை செய்தனர். இருப்பினும் காவல்துறையினரின் உத்தரவை மீறி சந்தேக நபர் மகிழுந்தை தொடர்ந்து ஓட்டிச் சென்றதால் காவல்துறை அதிகாரிகள் புளோமெண்டல் தொடருந்து பாதைக்கு அருகில் வைத்து துப்பாக்கிச் சூடு நடத்தியதை தொடர்ந்து மகிழுந்தை நிறுத்த முடிந்தது. இந்த நிலையில் குறித்த சந்தேக நபர் வாகனத்தை நிறுத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாகவும் காவல்துறையினர் குறித்த வாகனத்தை கைப்பற்றியுள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் மகிழுந்தில் இருந்த கர்ப்பிணி பெண் உள்ளிட்ட இருவருக்கு எந்தவித பாதிப்புகளும் ஏற்படவில்லை என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அத்துடன் குறித்த சந்தேக நபரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளனர்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழ் சிங்கள புத்தாண்டானது நாளை திங்கட்கிழமை கொண்டாடப்படவுள்ள நிலையில் புத்தாண்டை முன்னிட்டு ரீச்சா ஒருங்கிணைந்த பண்ணையில் விளையாட்டு நிகழ்வுகள் ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளன. இந்த நிலையில் இன்று காலை மரதனோட்ட போட்டிகள் ஐபிசி தமிழ் குழுமத்தின் தலைவர் கந்தையா பாஸ்கரன் தலைமையில் சிறப்பாக ஒழுங்கு செய்யப்பட்டு இடம்பெற்றுள்ளன. இதில் அதிகளவானோர் பங்கு பற்றி தமது திறமைகளை வெளிப்படுத்தியுள்ளனர்.
நிறைவு கட்டத்தை விரைந்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்கள், பெண்கள், அதே போல
சாந்தன் இல்ல இல்ல
இந்த வீதி வழியூடாக தங்களுடைய அற்புதமான பொற்பாதங்களை தோண்டி இருக்கிறார்கள். எனவே அகிலாண்ட பிரதேச வாழ் மக்களை ஒரு கணம் வீதிக்கு வாருங்கள். உங்களுடைய
சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த முக புத்தக நண்பர்கள் நண்பிகள் எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். நாங்கள் இப்ப ரீச்சாவின் முக முக வாயில நிற்கிறோம். இன்றைக்கு வந்து ரீச்சாவில் பதிமூன்றாம் தேதி காலமே ஆறு மணியில இருந்து ஒரு பெரிய மரதனோட்ட போட்டி முதல் முறையா வந்து ஆரம்பிச்சது. பழையில இருந்து ஆரம்பிச்சது. எழுபதுக்கு மேற்பட்ட ஆண்களும் முப்பது பெண் பிள்ளைகளும் பங்கு பெற்றி வெகு சிறப்பாக நடந்து முடிவுக்கு வருகிறது. எல்லாருமே ஓடி முடிக்கணும் என்ற ஓர்மத்தோட ஓடி முடிச்சிருக்கிறாங்க. அதே பெரிய விஷயம். ஒரு படை பழம் சூட இதில் உதவி செய்த எல்லாருக்கும் ரீச்சா பணியாளர்கள், ரீச்சா காவல் படை, அதே மாதிரி காவல்துறை, ஊர் மக்கள் எல்லாருக்கும் இந்த இடத்துல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்று சொல்லி சொன்னா உண்மையில ஒரு பெரிய விஷயம். இந்த சின்ன பிள்ளைகள் வந்து நல்வழிப்படுத்துறதுக்கு இந்த இப்படியான ஸ்போர்ட்ஸ்கள் வந்து அவங்களுக்கு உதவியா இருக்கும். நிச்சயமா வந்து இது ஒவ்வொரு வருஷமும் தொடர்ந்து நடத்துறதுக்கான ஏற்பாடுகள் நடக்குது. பாருங்க, சின்ன பிள்ளைகள் எல்லாம் அவ்வளவு உற்சாகமா இந்த பிள்ளை ஓடி முடிச்சிருக்கிறா பாருங்க. எப்படிங்க பிள்ளை, எப்படிங்க பிள்ளை, எப்படிங்க? ஓகே.
தமிழ் சிங்கள புத்தாண்டானது நாளை கொண்டாடப்பட உள்ள நிலையில் கிளிநொச்சி நகருக்கு அதிகளவான மக்கள் வருகை தந்து தமது புத்தாடைகள், வெடிகள், இனிப்பு பண்டங்களை கொள்வனவு செய்து வருகின்றனர். கிளிநொச்சி நகரின் கனகபுரம் பகுதியில் உள்ள புடவை வியாபார நிலையங்களில் அதிக சனநெரிசல்களையும் அவதானிக்க முடிந்ததாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்துள்ளார். புத்தாண்டை முன்னிட்டு மக்களின் நலன் கருதி இன்று மேலதிக பேருந்துகளை சேவையில் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது. கொழும்பு மத்திய பேருந்து நிலையத்திற்கு வரும் பயணிகளின் எண்ணிக்கையில் குறிப்பிடத்தக்க குறைவு காணப்பட்டதாக இலங்கை போக்குவரத்து சபையின் பிரதி பொது முகாமையாளர் P H R D Chandrasri தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் புத்தாண்டை முன்னிட்டு சொந்த ஊர்களுக்கு செல்லும் மக்கள் நலன் கருதி இன்று மேலதிக பேருந்துகள் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முந்தைய நாட்களுடன் ஒப்பிடும்போது தற்போது பயணிகளின் எண்ணிக்கை குறைவாக உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
புத்தாண்டு காலத்தில் திடீர் விபத்துகள் காரணமாக அரச வைத்தியசாலைகளில் உள்நோயாளிகளாக சிகிச்சை பெறும் நோயாளிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்துகள் ஒவ்வொன்றும் தடுக்கக்கூடியவை எனவும் இதனால் வாகன சாரதிகள் மற்றும் பொதுமக்கள் மிகவும் அவதானமாக செயற்படுமாறும் பாதுகாப்பான இடங்களில் விடுமுறையை கழிக்குமாறும் விசேட வைத்தியர் அறிவுறுத்தியுள்ளார். புத்தாண்டு காலத்தில் திடீர் விபத்துகள் காரணமாக அரசு வைத்தியசாலைகளில் உள்நோயாளிகளாக சிகிச்சை பெறும் நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக விசேட வைத்திய நிபுணர் வைத்தியர் சமிந்த ஸ்ரீதுங்க தெரிவித்துள்ளார். சாதாரணமாக வாராந்தம் திடீர் விபத்துகள் காரணமாக அரசு வைத்தியசாலைகளில் இருபதாயிரம் தொடக்கம் இருபத்தி நான்காயிரம் வரையானவர்கள் உள்நோயாளர்கள் பிரிவில் சிகிச்சை பெறுகின்ற போதிலும் ஒவ்வொரு வருடமும் ஏப்ரல் எட்டு தொடக்கம் பதினாறு வரையான காலப்பகுதியில் இந்த எண்ணிக்கை இருபத்தி இரண்டாயிரத்திலிருந்து இருபத்தி எட்டாயிரமாக அதிகரித்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கடந்த காலத்தில் புத்தாண்டின் போது இருபத்தி எட்டாயிரம் முதல் முப்பதாயிரம் வரையிலானவர்கள் விபத்துகள் காரணமாக வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டதாகவும் விசேட வைத்திய நிபுணர் சமித ஸ்ரீதுங்க தெரிவித்துள்ளார். வீதி விபத்துகள், விலங்கு கடி, விஷம் உடலில் சேர்தல் மற்றும் வன்முறை சம்பவங்கள் அதிகரிப்பு ஆகியவற்றால் இந்த விபத்துகள் ஏற்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படும் ஒவ்வொரு ஆறு பேரில் ஒருவர் விபத்துகள் காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படுவதாகவும் இந்த விபத்துகள் ஒவ்வொன்றும் தடுக்கக்கூடியவை எனவும் விசேட வைத்திய நிபுணர் குறிப்பிட்டுள்ளார். இதனால் வாகன சாரதிகள் மற்றும் பொதுமக்கள் மிகவும் அவதானமாக செயற்படுமாறும் பாதுகாப்பான இடங்களில் விடுமுறையை கழிக்குமாறும் விசேட வைத்தியர் அறிவுறுத்தியுள்ளார். ஹிந்தியை தவிர்த்து தாய்மொழியிலேயே பேசுமாறு பாரதிய ஜனதா கட்சியின் புதிய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கோரிக்கை விடுத்த சம்பவம் பேசுபொருளாகியுள்ளது. இந்தியை திணிப்பதற்கு மத்திய பாரதிய ஜனதா கட்சி அரசு முயற்சிப்பதான விமர்சனங்களுக்கு மத்தியில் அவர் இந்த கருத்தை கூறியுள்ளார். பாரதிய ஜனதா கட்சியின் தமிழ்நாட்டின் மாநில தலைவராக நயினார் நாகேந்திரன் பதவியேற்ற நிகழ்வில் அண்ணாமலை, நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று கருத்து வெளியிட்ட தமிழ்நாட்டின் பாஜக பொறுப்பாளர் அரவிந்த் மேனன் இந்தியில் உரையாற்றினார். இதனையடுத்து உரையாற்றிய நயினார் நாகேந்திரன் மாநிலத்தின் பொறுப்பாளர் அரவிந்த் மேனன் மலையாளத்தில் பிறந்தாலும் இந்தியிலேயே பேசியதாக சுட்டிக்காட்டினார். மலையாளத்தில் பேசியிருந்தால் இன்னும் மக்களுக்கு நன்றாக புரிந்து இருக்கும் எனவும் அடுத்த தலைமுறை வரும்போது தாய்மொழியான மலையாளத்திலேயே பேசுமாறும் அவர் கோரிக்கை விடுத்தார். இனி வரக்கூடிய தேர்தலில் நாற்பது இடங்களுக்கு மேல் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புள்ளதாகவும் நயினார் நாகேந்திரன் குறிப்பிட்டுள்ளார். அண்ணாமலை மிக சிறப்பான வகையில் ஊடகவியலாளர்களுக்கு நேர்காணலை வழங்குகின்ற போதிலும் தமது பாணி வேறானது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அண்ணாமலை புயலாக இருந்தாலும் தாம் தென்றலாகத்தான் இருக்க முடியும் எனவும் நயினார் நாகேந்திரன் சுட்டிக்காட்டியுள்ளார். தேர்தல் கூட்டணியை வைத்து கருத்து கணிப்பு வெளியிடப்படும் என்பதுடன் தொடரான பல மாற்றங்கள் மற்றும் நிகழ்வுகளை பொறுத்து மனநிலையும் மாறுபடும் எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். ஆகவே தேர்தல் முடிந்து வாக்கு எண்ணிக்கை நிறைவடைந்த பின்னர் அது வெற்றி கூட்டணியா வெத்து கூட்டணியா என்பது தெரியும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பாஜகவை பண்டாரம் பரதேசி கட்சி என்று கருணாநிதி தம்முடன் கூட்டணி வைத்து வெற்றி பெற்றதாகவும் ஜெயலலிதா பாஜகவுடன் கூட்டணி வைத்து வெற்றி பெற்றார் எனவும் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். வெற்றி கூட்டணியை தாமோ கருத்து கணிப்போ பத்திரிகையாளர்களோ கணிக்க முடியாது எனவும் அவ்வாறு கணித்தாலும் அது மாயையே எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவிற்கு இறக்குமதி செய்யப்படும் சில பொருட்களுக்கான வரிகளை அந்த நாட்டின் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நீக்கியுள்ளார். அந்த வகையில் கையடக்க தொலைபேசிகள், கணனிகள் மற்றும் சில வகை இலத்திரனியல் சாதனங்களுக்கு வரி அதிகரிப்பை தளர்த்துவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவின் ஜனாதிபதியாக பதவியேற்ற பின்னர் அண்மையில் பல்வேறு நாடுகளுக்கான வரி அதிகரிப்பு அறிவிப்பை டொனால்ட் ட்ரம்ப் வெளியிட்டார். இது உலகளாவிய ரீதியில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்த நிலையில் பங்குச் சந்தைகளும் வீழ்ச்சியை கண்டிருந்தன. இதனையடுத்து பெரும்பாலான நாடுகளின் வரி அதிகரிப்பை ட்ரம்ப் தளர்த்திய போதிலும் சீன பொருட்களுக்கான வரியை மாத்திரம் நூற்று இருபத்தைந்து வீதமாக உயர்த்தினார். எனினும் சீனா மீதான வரிக்கு குறிப்பிடத்தக்க நிவாரணம் அளிக்கும் வகையில் அந்த நாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் கையடக்க தொலைபேசிகள், கணனிகள் மற்றும் சில வகை இலத்திரனியல் சாதனங்களுக்கான வரி அதிகரிப்பை டொனால்ட் ட்ரம்ப் நீக்கியுள்ளார். இந்த ஆட்டத்தை மாற்றும் சூழ்நிலை என வர்த்தக ஆய்வாளர் ஒருவர் சுட்டிக்காட்டியுள்ள நிலையில் வரி அதிகரிப்பு விடயத்தில் மிகவும் திட்டவட்டமாக இருப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி கூறியுள்ளார். ஒரு நாடாக இந்த வரி அதிகரிப்பு ஊடாக அதிகளவு பணத்தை சம்பாதிப்பதாக ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ள போதிலும் அமெரிக்க தொழில்நுட்ப நிறுவனங்கள் தயாரிக்கும் உபகரணங்களின் விலை உயரக்கூடும் என்ற கவலைகளை தொடர்ந்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக பெரும்பாலான அமெரிக்க தொழில்நுட்ப நிறுவனங்களின் பொருட்கள் சீனாவிலேயே தயாரிக்கப்படும் நிலையில் இலத்திரனியல் பொருட்களுக்கான வரியை ட்ரம்ப் தளர்த்தியுள்ளார். செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள். உள்ளூராட்சி சபையை கைப்பற்றிக் கொள்ளும் நோக்கில் தேசிய மக்கள் சக்தி மக்களுடன் நேரடி கலந்துரையாடல். மக்களை தேசிய பொருளாதாரத்தில் ஈடுபடுத்த தேவையான முதலீடுகளை கிராமங்களுக்கு கொண்டுவர நடவடிக்கை. ஹரிணி அமரசூரிய தெரிவிப்பு. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. Sri Lanka ஜனாதிபதி தெரிவிப்பு.
வவுனியாவில் தமிழ் மொழியில் தண்டபத்திரம் கோரிய சாரதி கைது செய்து தடுப்பு காவலில் வைத்துள்ள காவல்துறை. கொட்டாஞ்சேனையில் மகிழுந்து ஒன்றின் மீது துப்பாக்கி பிரயோகம், சந்தேக நபர் தப்பியோட்டம். தாயகத்தில் புத்தாண்டை வரவேற்க தயாராகும் மக்கள், விசேட பேருந்துகளும் சேவையில். இத்துடன் ஐபிசி தமிழின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தினை பார்வையிடுங்கள். வணக்கம்.